பண்ணியிருப்பார்? அப்படியே இந்த கடைசியிலேருந்து அப்படியே ஒவ்வொருத்தராக பார்த்துட்டே வந்திருப்பார் இல்லையா? அப்படின்னு தான் எப்படி இருந்திருக்கும்? அவன் அவன் பயந்து பயந்து பின்னாடி போயிருப்பான். சே, இவரு நம்மளுக்கு இது பாத்திர போகிறாரு, ஏன் அவர் பார்த்து தான் போயே சேர்ந்துட்டானாமே, அடக்கடவுளே, அப்படியே பயந்து பயந்து பின்னாடி போயிருக்குமா இல்லையா? இல்லைங்களா? இல்லை சாமி என்னை பாருங்கள், நான் போல தயாராக இருக்கிறேன்னு நான் வந்து நிற்பான். அட ஏப்பா அது வேறு இது வேறு, மன்னர் வேறு சொல்லிட்டாரு. அப்படியே ஒரு ரவுண்ட் பார்த்தார். அப்படியே கடைசி ஒருத்தருக்கும் அந்த பக்குவம் இல்லை அப்படின்ட்டார். அப்பாடா, அப்போ தான் ஒரு மூச்சை விட்டுருப்பான் அங்கே இருக்கிறவன்லாம். இப்போ தான் சொன்னார், மன்னா நீங்கள் விரும்பினால் இந்த பெருமானுக்கு திருமஞ்சனம் நீர் சென்று சேருகிற இடத்துல ஒரு முள்ளிச்செடி இருக்கிறது, அதுக்கு பக்குவம் இருக்கிறது, நீங்கள் விரும்பினா அதுக்கு தீக்கி கொடுக்குறேன்னார். சரி அப்படின்ட்டார். உடனே இவர் கண்களால் பார்த்தும் தொட்டும் மனதால் நினைந்தார் பாருங்க. அந்த முள்ளிச்செடி என்கிற வடிவம் அப்படியே பொடியாயிற்று. அதிலிருந்து ஒரு சோதி புறப்பட்டு இறைவனோடு கலந்தது. முள்ளிச்செடிக்கு முத்தி கொடுத்தார் உமாபதி சிவம். அப்போ என்ன தெரிகிறது அப்படின்னு கேட்டால், முத்தி என்கிற ஒன்றை பெறுவதற்கு மனித சட்டை மட்டுமே வேண்டும் என்பதல்ல. கருங்குருவிக்கு முத்தி கொடுத்த வரலாறு திருவாசகம் சொல்லுகிறது, திருவிளையாடற் புராணம் சொல்லுது. நாரைக்கு முத்தி கொடுத்திருக்கிறார். நீங்கள் திருவிளையாடற் புராணம் படிச்சீங்கன்னா என்னென்ன வகையான உயிர்களுக்கெல்லாம் முத்தி கொடுக்கப்பட்ட வரலாற்றை திருவிளையாடற் புராணத்தில் விரிவாக நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக நாம் சொல்லும் பொழுது யானை முத்தி பெற்றிருக்கிறது, சிலந்தி முத்தி பெற்றிருக்கிறது, நாரை முத்தி பெற்றிருக்கிறது, கழுதை முத்தி பெற்றிருக்கிறது, பாம்பு முத்தி பெற்றிருக்கிறது, அணில் முத்தி பெற்றிருக்கிறது, காக்கை முத்தி பெற்றிருக்கிறது. எத்தனை எத்தனை குரங்கணில் முட்டம்னு நம்ம காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்குது. குரங்கு, அணில், முட்டம்னா காக்கை, இந்த மூணுக்கும் முத்தி கொடுத்த தலம். எனவே அந்த தலத்துக்கு குரங்கணில் முட்டம் என்று பெயர். இப்படி இறைவன் முத்தி பேற்றினை உயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய கருணையுடையவன். அதில் சிறுபான்மை தான் ஏனைய உயிரினங்கள், பெரும்பான்மை மனித சட்டை தாங்கிய உயிர்களுக்கு தான் அதிக முத்தி கொடுக்கிறான் இறைவன். அதனால தான் மனித சட்டை வணக்கத்துக்குரியதாக ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு தான் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. நாம் அந்த சட்டைக்குள்ளே தான் இருக்கிறோம். அப்போ இந்த சட்டை நாம் விரும்பினா உயர்ந்த இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா வந்து இருந்து வாழ்ந்து சாப்பிட்டு தூங்கி, ரைட், நாமளும் வந்தோம் இருந்தோம் கிளம்பிட்டோம் அப்படிங்கிற கோடான கோடி உயிர்களோடு நாமும் ஒரு உயிராக கழிந்து போகலாம். இதுதான் நிலைமை என்பதை நூல் நமக்கு அறிவுறுத்துகிறது. எனவே உமாபதி சிவனார் முள்ளிச்செடிக்கு முத்தி கொடுத்தார். அந்த முத்தி காரணமாக வந்த மன்னன் மக்கள் உணர்ந்தார்கள், வணங்கி சென்றார்கள். பல காலம் தங்கியிருந்த உமாபதி சிவம் சைவ சித்தாந்த நெறிக்கு 8 நூல் செய்து கொடுத்திருக்கிறார். நம்ம 14 சாத்திரத்தில் 8 நூல் செய்தவர் உமாபதி சிவம். அதில் ஒரு நூல் இன்னைக்கு நம்ம படிக்க இருக்கிற போற்றி பஃறொடை என்கிற நூல். இந்த போற்றி என்ற சொல்லுக்கு 2 பொருள் இருக்கிறது. வணக்கம் என்று ஒரு பொருள், எம்மை போற்றி காப்பதாக. வணக்கம் என்ற ஒரு பொருள் இருக்கிறது, எம்மை போற்றி காப்பதாக. அப்போ நீங்கள் பதிகங்கள் படிக்கிற பொழுது எங்கெல்லாம் போற்றி போற்றி என்ற சொல் வருகிறதோ அங்கெல்லாம் இந்த 2 பொருளில் ஏதாவது ஒன்று சிறப்பு வகையில் பொருந்தும். சில பாடல்களை ரெண்டுமே பொருந்தும். அப்போ அது 2 வகையாக வைத்து கொள்ளலாம். என்னை காப்பதாக அப்படின்னு வச்சுக்கலாம், இன்னொன்று உனக்கு வணக்கம் என்ற பொருளிலும் வைத்து கொள்ளலாம். இதுதான் 2 முறைங்க. அப்போ போற்றி என்பதற்கு காத்தல் அப்படிங்கிற போற்றி காப்பதாக என்கிற ஒரு பொருளும் வணக்கம் என்ற ஒரு பொருளும் உண்டு என்பது பெறப்படுகிறது. அதில் மாணிக்கவாசகருடைய போற்றி அப்படின்னா போற்றி திரு அகவலில் காண்க, ஒரு அருமையான போற்றி இருக்கிறது. தாயே ஆகி வளர்த்தனை போற்றி என்று தொடங்கி போற்றி போற்றி புயங்கப் பெருமான் அப்படின்னு சொல்லி என்னுடைய சொன் மாலை குழைத்த சொன்மாலை கொண்டு அருள் போற்றி அப்படிங்கிற பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியா நாயேன் குழைத்த சொன்மாலை கொண்டருள் போற்றி என்று நிறைவு செய்கிற இடத்துல அற்புதமான அந்த போற்றி அமைந்திருப்பதை பார்க்கிறோம். இப்போ நீங்கள் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி, தாயே ஆகி வளர்த்த கருணைக்கு வணக்கம், தாயே ஆகி வளர்த்த கருணை போற்றி காப்பதாக. அப்போ போற்றி என்று வரும்போது போற்றி காப்பதாக என்ற பொருளும் வணக்கம் என்கிற பொருளிலும் இருப்பதை பார்க்கிறோம். எனவே இங்கே மட்டும் போற்றி இல்லை, திருவாசகத்தில் பல இடங்களில் போற்றி உண்டு. அதில் இன்னொரு இடம் திருவெம்பாவையின் 20வது பாட்டு, போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் அப்படின்னு அங்கேயும் வைத்திருக்கிறார். சதகத்துக்குள்ள கடவுளே போற்றி, கடவுளே போற்றி, என்னை கண்டு கொண்டு அருளு போற்றி, விடவுலே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி, உடல் இது கலைந்திட்டொல்லை உம்பதந்தருளு போற்றி, சடையிலே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி என்று திருவாசகத்துக்குள்ளேயே பல இடங்கள் போற்றி இருக்கிறது. திருநாவுக்கரசர் 3 பதிகம் பாடியிருக்கிறார். எங்க கைலாயத்துக்கு மட்டும். அது போக நமக்கு வீரட்டானம், அதிகை வீரட்டானத்தில் ஒரு போற்றி, அதாவது அவருடைய போற்றி என்று காணும் பொழுது, அப்புறம் நம்முடைய திருவாரூரில் ஒரு போற்றி இருக்கிறது. ஆக மொத்தம் 5 பதிகம் திருநாவுக்கரசருடைய போற்றி என்ற முறையில் 5 பதிகங்கள் அமையப்பெற்றிருக்கின்றன. அப்படி அதனால தான் அதுக்கு போற்றி போற்றி என்று வருவதனால அதுக்கு பேர் போற்றி திருத்தாண்டகம் என்றே பேர். பேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மேலாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி எங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று அவர் 5 திருப்பதிகம் போற்றி திருத்தாண்டகத்தை அருளியிருக்கிறார் என்பதையும் காணும். 11ஆம் திருமுறை நிறைய போற்றி இருக்கிறது. அது நீங்கள் அதுக்குள்ளே போனால் நீங்கள் பார்த்துக்கணும். எனவே போற்றி என்ற சொல்லுக்கு வணக்கம் என்ற ஒரு பொருளும், போற்றி காப்பதாக அப்படிங்கிற பொருளுமாக அமையப்பெறுவது. அந்த வகையில் இந்த நூல் போற்றி பஃறொடை அப்படி, அது என்ன பஃறொடை? பல தொடைகளை உடையதனால் பஃறொடை என்று பெயர். இப்போ பல தொடை, 2 வரிகள் கூடி ஒரு பொருள் தரும், அதுக்கு பேர் தொடை என்று பெயர். 2 வரிகள், அதில் முதல் வரி 4 சீரும் இரண்டாவது வரி 3 சீரும் அமையுமானால் அதுக்கு வெண்பா என்று பெயர். அப்போ ஒரு செய்யுள்ள முடிக்கும்போது 3 சொல் கொண்டு முடியுமானால், 3 சொற்கள் சீர் என்ற வகையில் அமையுமானால் அதற்கு வெண்பா என்று பெயர். இந்த அகவல், அகவல்னா என்ன அர்த்தம்? 4 சொல்லுலேயே பாட்டு முழுக்க வரும். அதனால தான் போற்றி திரு அகவல், கீர்த்தி திரு அகவல் அப்படின்னு அது பூரா பாருங்க 4 நாளாவே வரும். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லூர் எல்லாம் பைந்தனனாகி அப்படின்னா அது நாளாவே வந்துக்கிட்டே இருக்கும். போற்றி மால் அரியா பெற்றியோனே அப்படின்னு முடிப்பார். பிரமன் மால் அரியா பெற்றியோனே 4 சீரில் முடியும். அதனால் அது அகவற்பான்னு பேர்.
அதே தான் போற்றி திரு அகவலுக்கும் அதே தான். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இதுவும் அதே போல் ரெண்டு ரெண்டு வரி தான் வருது. ஆனால் இது ரெண்டு வரி சேர்ந்து பொருள் தரல, 1.75 அடி தான் பொருள் தருது. அதனால் இதற்கு வெண்பா என்று பெயர். அப்போ போற்றி பல தொடை கூடியதனால் போற்றி பஃறொடை வெண்பா என்று நூலுக்கு பெயராயிற்று. இப்போ இந்த நூலுக்கு பெயர் ஏன் வந்துச்சு? பல தொடை உடையதனால் பஃறொடை, மூன்றா முடிக்கிற பொழுது மூன்று சீரில் முடிச்சிருப்பதனால் வெண்பா ஆயிற்று, பஃறொடை வெண்பா. பல தொடை போற்றி என்று வந்ததுனால போற்றி பஃறொடை வெண்பா ஆயிற்று. இதுதான் நூலினுடைய அமைப்பு. சரி, இனி நம்ம நூலுக்குள்ளே போகணும். இந்த நூலில் என்ன கொடுத்திருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக அற்புதமான ஒரு செய்தி இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. வேறு எந்த நூலிலும் காண முடியாத நுட்பம் இந்த நூலில் அமையப்பெற்றிருக்கிறது. உங்களுக்கு தொடக்க வகுப்பில் சொன்ன போல ஒவ்வொரு நூலுக்கும் ஒரு ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. நடராசருடைய வடிவத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உண்மை விளக்கம் போல மற்ற நூல் துணை செய்யாது. மாயை மாயேயம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த 36 தத்துவங்களை எளிமையாக சொல்வதற்கு உண்மை விளக்கம் போல வேற நூல் இல்லை. அப்படி தனிச்சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சில சிறப்பு உண்மை விளக்கத்தில் இருக்குது. அது மாதிரி இந்த நூலிலும் ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. இந்த நூலை உமாபதி சிவம் எப்படி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு உயிரின் பயணத்தை இந்த நூலில் கொடுத்திருக்கிறார். உயிர்களுடைய பயணம் இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், நாம் எங்கிருந்து புறப்பட்டோம், இப்போ எங்கே வந்திருக்கிறோம், எங்கே போகணும், இது ஒரு அடிப்படையான கேள்வி. இதை பற்றி சமய அறிஞர்கள் பலவாறு கருத்தில் முரண்படுகிறார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாரி சொல்கிறாங்க. நாம் சொல்லுகிற குறிப்பு வேறு, மற்ற சமயங்கள் சொல்லுகிற குறிப்புகள் வேறு. நமக்கு மற்ற சமயத்தை பற்றி நாம் ஏன் போய் ஆராய்ச்சி பண்ணுவான்? ஏன்னா நீங்களும் நிறைய கேட்டிருப்பீங்க, அதனால் அதுக்குள்ளே நான் போகலை. நம் சமயம் என்ன சொல்லுகிறது என்றால், நாம் புறப்பட்ட இடம் வேறு, வந்து இருக்கும் இடம் வேறு, போய் சேர வேண்டிய இடம் வேறு. இந்த மூன்று ஒன்றல்ல. நீ எங்கிருந்து புறப்பட்டாயோ அங்கேயே போய் சேர வேண்டும் என்பது நம் சமய கோட்பாடு அல்ல.
அதுக்கு மேலே நான் விரிக்கலை. ஏன் அதை விரிச்சோம்னா ஒரு சமயத்தை பற்றி குறை சொல்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஏன்னா இதில் வந்து உட்கார்ந்துருக்கிற எல்லாரும் வேறு வேறு சமய கோட்பாடுகளை நிரம்ப படிச்சிருப்பீங்க, நிறைய கேட்டிருப்பீங்க. ஒரு கருத்தை நீங்கள் உங்களுக்குள்ளே ஆழமாக பதிவு பண்ணி வச்சுருப்பீங்க. என்னடா இந்த ஆள் எதை பார்த்தாலும் தப்பாகவே சொல்கிறாரே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அதுக்காக சொல்கிறேன், நமக்கு எந்த சமயத்தை குறை சொல்வது நோக்கமல்ல. அவங்க தத்துவ அடிப்படையில் அவங்க இடம் இந்த இடம். நம்ம சமயம் நம்முடைய சித்தாந்த நெறி. சமயம் சமயம் சொல்வதில் சைவ நெறி என்று பொருள். இந்த சைவ நெறியில் சித்தாந்த நெறியாகிய அந்த நெறி என்ன சொல்லுகிறது அப்படின்னு கேட்டால், நாம் நேற்று எங்கிருந்தோம் அப்படிங்கிற கேள்விக்கு விடை இந்த நூல் சொல்லுது. இப்போ எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். சரி, நமக்கு இலக்கு எது, போய் சேர வேண்டிய இடம் எது, இது தெரிஞ்சிட்டாவே வாழ்க்கைக்கு விடை கண்டுபிடிச்சிடலாம். பல பேர்த்துக்கு தெரியாதனால தான் எங்கே செல்கிறது இந்த வாழ்க்கை, எங்கே போகுதுன்னு தெரியல, எங்கே புறப்படணும்னு தெரியல, எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தடுமாறி இருக்கிறான். நமக்கு அப்படிலாம் இல்லைங்க. புறப்பட்ட இடம் தெரியும், வந்திருக்கிற இடம் தெரியும், போய் சேர வேண்டிய இடம் தெரியும். நம்ம சேராமல் இருக்கிறோம், அவ்வளோதான் தெரியும். அதுவும் தெரியும் நமக்கு, சேராமல் இருக்கிறங்கிறதும் தெரியுது, சேர வேண்டிய வழியும் தெரியுது. ஆனால் மெல்ல பண்ணால் போதும், ஏன் இப்போ என்ன அவசரம் வேண்டி கிடக்குது, அதை மெதுவாக போய்கிட்டா கிடக்குது அப்படின்னு நினச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இனி ஒரு காலம் இல்லை. திருவாசக வரியில் சொன்னால், நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம். நிற்கிறவன் நிற்கட்டும் ஐயா, இருக்கிறவன் இருக்கட்டும், உட்கார்ந்து நான் கிளம்புறேன்ட்டார். எங்கே சார் போகிறீங்க? நான் நம்ம பெருமான் இருக்கிற உலகத்துக்கு போறேன்ட்டார். நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம், இனி நாம் செல்வோம். ஒப்பாம் திருமேனி சிவபெருமானுடைய அந்த உலகத்துக்கு நான் போய் சேரேன். நான் புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே நிற்பீர் தாழாதே. தாமதப்படுத்தாதீங்க, வேகமாக வாங்க, போய் சேரலாம். விடுமின் வேட்கை வெகுளி நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. இனிமேல் இன்னொரு வாய்ப்பு கிடைக்காதியா, இன்னைக்கு கிடைச்சதுக்கு பிடிச்சிக்க, கோபத்தை விட்டுடு, ஆசையை விட்டுடு, எல்லாத்தையும் விட்டு தூக்கி போட்டு வாங்க. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை என்று நம்முடைய மணிவாசக பெருந்தகை யாத்திரை பத்தில் அறிவுறுத்துகிறார். அப்போ நாம் எங்கே இருக்கிறோம்? யாத்திரை பத்தில் இருக்கிறோம். இப்போ நாம் நேற்று எங்கிருந்தோம் அப்படிங்கிறதுக்கு சமய அறிஞர்கள் மாறுபட்ட கருத்தை கொண்டிருக்கிறார்கள். சித்தாந்த நெறி சொல்வது என்ன அப்படின்னா, நாம் எல்லாருமே ஆணவம் என்கிற மலத்தில் அழுந்தி அதுக்குள்ள கிடந்தோம். இந்த ஆணவ மலத்தில் அழுந்தி கிடந்த உயிர்கள் எத்தனை உயிர்கள்? எண்ணற்ற உயிர்கள். எத்தனை கோடின்னு கணக்கெல்லாம் சொல்ல முடியாது. கோடான கோடி உயிர்கள் ஆணவம் என்கிற அந்த மலத்தில் கூடி மலத்தில் அழுந்தி தன்னை இழந்து கிடந்தன. இதுதான் நம்முடைய கடந்த காலம். அப்போ நாமெல்லாம் நேற்று எங்கிருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஆணவச் சேற்றில் கிடந்தோம். இன்னைக்கு எங்கே இருக்கிறோம்? இன்னைக்கு மனித சட்டை எடுத்து ஒரு பூமி என்கிற கோளில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல, ஒரு நாட்டில் ஒரு இடத்துல இன்னைக்கு இருக்கிறோம். சரி, நேற்று இருந்த இடம் ஆணவ சேற்றுக்குள்ள, இன்னைக்கு இருப்பது கருவியோடு கரணங்களோடு கூடி தனு கரண புவன போகம் என்று சொல்லக்கூடிய உடம்போடு கூடிய நிலையில் சகலம் என்ற நிலையில் இப்போ இருக்கிறோம். இங்கே ஏன் வந்திருக்கிறோம்? நேற்று இருந்த இடமோ அழுக்கு, ஆணவச்சேறு. அந்த ஆணவச்சேற்றிலிருந்து நம்மை எடுத்து இந்த பிறவிக்கு இறைவன் உட்படுத்தி இருக்கிறான். எதுக்கு? அந்த சேறு கழுவி சுத்தமாக இருக்காது. இப்போ அதை அங்கிருந்து எடுத்த போது சேறு நம்ம கூட வந்துச்சா? வந்துச்சு. அந்த சேத்தை கழுவுவதற்கு தான் அவன் என்ன பண்ணுகிறான்? ஒரு நீண்ட செயல்முறையை வைத்திருக்கிறான். இந்த ஆணவச்சேரை உயிர்களிடத்திலிருந்து கழுவ வேண்டும் என்று கருதி அவன் ஒரு பெரிய செயல்முறையை வைத்திருக்கிறான். அந்த செயல்முறைக்குள்ளே உள்ளே புகுந்த நாம ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு கட்டமாக தாண்டி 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 வரோம். நான் ஒரு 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 தேர்வு எழுதணும்னா படிப்படியாக தான் படித்து மேலே வரோம். எடுத்தோடனே ஒரே தேர்வில் மேலே வருவதில்லையே. அப்போ ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நீங்கள் ஓராண்டு ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்க போனால் கூட காலாண்டு தேர்வுன்னு ஒன்று இருக்குது, மாதாந்திர டெஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்கூலில் வீக்லி டெஸ்ட் ஒன்று இருக்கும். அன்னன்னைக்கு நடத்துகிற பாடத்துக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. அப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு டெஸ்ட் இருக்கும், மந்த்லி டெஸ்ட் ஒன்று இருக்கும், குவார்டர்லி ஒன்று இருக்குது, ஆஃப் இயர்லி ஒன்று இருக்குது, ஆனுவல் எக்ஸாம் ஒன்று இருக்குது. அதை முடித்தா தான் அடுத்த ஸ்டேஜுக்கே போக முடியும். அப்போ ஒரு ஸ்டேஜிலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னா நீங்கள் டெஸ்ட் எழுதி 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 தான் போகணும் இல்லைங்களா? இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம்னா உடனே டாக்டர் மாத்திரை கொடுத்துருவார் என்ன? அங்கே இருக்க ரூமுக்கெல்லாம் போயிட்டு வரணும்.
சார் இசிஜி பாட்டு வாங்க, அந்த பக்கம் போங்க ப்ரெஷர் பாட்டு வாங்க, இந்த பக்கம் சுகர் பாட்டு வாங்க, ஏன் எல்லாம் போய் முடித்து எல்லா ரிப்போர்ட்டையும் கொண்டாந்து கொடுத்த பிறகு தான் மொத்தத்தையும் வாங்கி பார்த்துட்டு ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டை பற்றி அவர் உட்கார முடியும். அப்போ ஒவ்வொரு டெஸ்ட்டை தாண்டி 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 தானே போகுது. ஒவ்வொரு இடத்திலும் இதுதாங்க இருக்குது. எல்லாமே எளிதில் பெற்ற முடியுதா என்ன? இல்லையே. ஒவ்வொரு ஸ்டேஜ் தானே, ஒவ்வொரு படிநிலை கடந்து தான் வருகிறோம். அப்போ ஒரு உயிர் இந்த அழுக்கு நீங்கணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு தான் ஒரு பெரிய செயல்பாட்டு முறை வைத்திருக்கிறான். பிறப்பு இறப்பு என்கிற சுழற்சி வச்சிருக்கிறான். ஆணவ சேற்றில் இருந்த உயிரை அப்படியே எடுத்து அதுக்கு ஒரு உடம்பு என்கிற சட்டையை கூட்டி அந்த உடம்பு என்ற சட்டைக்குள்ளே புகுந்த மாத்திரத்தில் 84 லட்ச யோனி பேதம் என்கிற சட்டையை மாற்றி மாற்றி இந்த சட்டையை கழட்டி அடுத்த சட்டை, இந்த சட்டைக்கு அடுத்த சட்டைன்னு போட்டு என்ன பண்ணார்? 84 லட்சம் சட்டையும் கழட்டி கழட்டி போட்டு சுத்து சுத்துன்னு சுற்றி, ஏன்னா ஒரு சுத்தா சுத்துனா இல்லை, எத்தனை சுத்து சுத்துன்னே தெரியாத அளவுக்கு செத்து செத்து பிறந்து அப்படியே மெல்ல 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 அழுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிய பொழுது என்னாச்சு? பரவாயில்ல, கொஞ்சம் சுத்தம் ஆயிட்டான். இப்போ மாணாக்கன் பக்குவம் என்ன? நாம் போனால் என்னன்னு கேட்குற அளவுக்கு வந்துட்டான். எது தம்பி இங்கே வா, என்னையா கூப்பிட்டீங்க சொல்லுங்க ஐயா அப்படின்னு வர இடத்துக்கு வந்துட்டான். இதே நேற்று கூப்பிட்டான், நீ யார் யா, நீ என்ன கூப்பிட்ற, போ வேறு வேலை இருந்தா பாரு போயா வந்துட்டானுங்க. என்ன கூப்பிட்ற, நான் எதுக்கு உனக்கு வேலை செய்யணும்? யார் அந்த உயிர்? நாம தானுங்க, மறந்துடாதீங்க, யாரையோ நினச்சிக்கூடாது. குருநாதனை கூப்பிட்டா யார் யா நீ? நான் தான் குருநாதன் வச்சுக்க, அதுக்கு என்ன? எனக்கு நீ குருநாதன் இல்லை, யாருக்கோ குருநாதன், எனக்கு குருநாதன் நீ இல்லையே, போயா வேலையை பார்த்துட்டு அப்படின்னு போயிருப்போம். ஆனால் சாமி பார்த்தாரு. அவர் எப்படி இந்த காலங்களை வந்து நம்மளை மாதிரி போக்குபவர் அல்ல, காலம் அறிந்து கூட்டுபவன் அவன். இப்போ சொன்னாதான் இவனுக்கு எட்டும்னா அப்போ தான். நிறைய பேர் தவிக்கிறோமா இல்லையா? ஐயா இந்த சைவ சித்தாந்தம் எனக்கு 5 வயசுலேயே தெரிஞ்சது, இந்நேரம் நான் PhD பண்ணியிருப்பனே. ஆமாம் தெரிஞ்சிருந்தா. ஆனால் அன்னைக்கு பதி பசு பாசன்னு கூப்பிட்டா வந்திருப்பீங்களா என்ன? வந்திருக்கவே மாட்டோம்ல. யோ லூசு போயா அப்படின்ட்டு போயிருப்போம்ல. பதியாமா பசுவாமா பாசமாமா, போ போ உனக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு நாம் வேறு வேலை. அப்போ அன்னைக்கு இந்த சைவ சித்தாந்தத்தை சொன்னால் கேட்கிற பக்குவம் நம்மகிட்ட இல்லை, அதனால் கொடுக்கல இறைவன். இன்னைக்கு சொன்னால் கொஞ்சம் காதலியாது, ஏன் பட்ட துன்பம் கொஞ்சமா நஞ்சமா, அதனால கொஞ்சம் கேட்கறதுக்கு தயாராக நிற்கிறோம். என்னமோ சொன்னாரியா சொல்லி தொலையா நீ, கொஞ்சம் கேட்டுக்கிறேன், ஏன் என்னமோ புரிகிற மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் ஆறுதல் பெற மாதிரி தான் இருக்குது, சரி சரி சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு உட்காந்து கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? இங்கே பக்குவம் என்ற சொல்லுக்கே முதல்ல இருந்து கேட்டல்னு பொருள்.
அப்புறம் கேட்டவற்றை சிந்தித்தல், சிந்தித்த பிறகு தெளிதல், தெளிந்த பிறகு அதை நெறியில நிற்றல், அதுக்கு பேர் நிட்டை கூடல்னு பேர். ஒன்னொன்னி ஒன்னொன்னி படிநிலை இருக்குது. சும்மா எடுத்தோடனே அப்படியே மேலே வந்துட முடியாது. ஒரு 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 நுழைக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா அதில் படிப்படியாக படிப்படியாக தான் மேலே ஏறி வரணும். அந்த வகையில் தான் நமக்கு இன்னைக்கு நமக்கு இந்த பக்குவம். ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே ஆசையாக இருக்குது தான், அடடா முன்னையே படிச்சிருக்கலாமே, ஏன் படிச்சிருந்தா யார் வேணான்னா படிக்கலையே. இப்போ இதெல்லாம் படிக்கும்போது பள்ளிக்கூடத்தில் இலக்கணம் ஒழுங்காக படிச்சிருந்தா நேரம் இந்த பாட்டெலாம் நல்லா வந்திருக்குன்னு தோணுது தான், படிக்கலையே. ஒருவேளை இலக்கணம் படிச்சிருந்தா என்ன ஆயிருப்போம், இந்த வராமல் கூட போயிருப்போமே. வருவோங்கிறதுக்கு என்ன சாமி? இப்போ இலக்கணம் படித்தவங்களாம் சைவ சித்தாந்தம் படிச்சுட்டு இருக்கிறாங்களே, இல்லையே. அப்போ நாம் என்ன நேற்று வரைக்கும் ஏன் கிடைக்கலன்னு ஒரு வருத்தம் வேண்டியது தான். அதுக்காக அதையே நினச்சி வந்துக்கூடாது. இன்னைக்காவது கிடைச்சிருச்சே, நன்றி பெருமானே, ஒரு வணக்கம், இன்னைக்காவது கொடுத்திய சாமி, மகிழ்ச்சியாக உனக்கு அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்து வரணும். அதை விட்டு போட்டு ஐயோ நேற்றே கிடச்சிருந்தா பரவாயில்லையே, நேற்றே கிடச்சிருந்தா பரவாயில்லன்னு நினச்சி அதையே நினச்சிடக்கூடாது. நேற்று கிடைத்திருந்தால் மகிழ்ச்சியாக தான் இருந்திருக்கும், நம் வினை காரணமாக அது அமையல, இன்னைக்கு நல்லருள் கூட்டி வைத்திருக்கிறது, கிடைச்சிருக்குது, இனி இன்னைக்காவது கிடைச்ச சிக்கனை பிடிச்சிக்கணுமே. அப்போ இந்த அறிவு நமக்கு தெளிவுக்கு நிலையில் வரணுங்க. எனவே பக்குவம் வாய்க்கும் காலத்து, அந்த பக்குவம் எப்போ வருது மறந்துடாதீங்க. 84 விதமான சட்டையை போட்டு கழட்டி போட்டு கழட்டி போட்டு கழட்டி சுற்றிக்கிட்டே இருந்தால் ஒரு குறிப்பிட்ட காலம் கொஞ்சோண்டு பக்குவம் வரும். மொத்த பக்குவம் வராது, கொஞ்சோண்டு பக்குவம் வரும். என்ன பக்குவம்? குருநாதர் கூப்பிட்டா வந்து பக்கத்தில் உட்காந்து என்னமோ சொல்கிறோன்னு சொன்னீங்களே சொல்லுங்கள் சாமி. அவர் மந்திரம் சொன்னார், அதை காதில் வாங்கி நெஞ்சுக்குள்ளே நிறுத்தி நாள்தோறும் அந்த மந்திரத்தை சொல்லி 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 உரு ஏற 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 கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவம் ஆகுது. அந்த பக்குவம் இன்னும் பக்குவம் ஆகும்போது மந்திர மாற்றம் பெற்று அப்புறம் மீண்டும் பூசை செய்து அந்த பெருமான மீது அன்பை செலுத்த செலுத்த அடுத்த ஒரு படிநிலையில் மீண்டும் ஒரு மந்திரம் பெற்று மெல்ல சிவபெருமான் திருவடி நோக்கி போகும். சரி, இந்த பக்குவம் எப்போ சார் வரும்? நான் சொன்ன மாதிரி 84 சட்டையை கழட்டி போட்டால் வரும். ஆனால் அந்த 84 லட்சம் சட்டையை கழட்டி போடுறதுக்குள்ள எங்கெல்லாம் போவோம்? நேற்று சட்டையே இல்லாமல் ஆணவ மலத்துக்குள்ளே கிடந்தோம். இறைவன் எடுத்தான், சட்டையை கொடுத்தான். 84 லட்சம் உடைய சட்டையை கொடுத்தார். அந்த சட்டையினுடைய வகையை விரிக்கும் போது தான் அதில் ஒரு சட்டை தேவர்கள் என்கிற சட்டை. அப்போ என்ன அர்த்தம்? இந்த உடம்போடு இருக்கிற உயிர் உடம்பை விட்ட பிறகு சொர்க்கத்துக்கு செல்லும்.
அங்கே போய் சொர்க்க உலகத்தில் இருக்கிற இன்பங்களையெல்லாம் நுகரும். நுகர்ந்துட்டு அங்கேயே நிரந்தரமாக இருந்துடலாமா? இல்லை, அது நிரந்தரமற்றது. அங்கிருந்து திருப்பி கீழே வரும். வந்தால் நேராக இங்கேயா வருவோம், வரலாம். இல்லைன்னா அடுத்தது செஞ்ச புண்ணியத்துக்கு சொர்க்கத்துக்கு போனோம், செஞ்ச பாவம் இருக்கும் இல்லையா, நரகத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அங்கே போய் ஒரு ரவுண்ட் அடிக்கணும். ஏது நம்ம போகாத நரகமே இல்லை. ஏன் சொர்க்கத்துக்கு போனால் போகாத சொர்க்கமே இல்லைன்னு மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே நேராக நரகத்துக்கு போனோம்னா எல்லா தண்டனையும் ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு திருப்பி மறுபடியும் எங்கே வருவோம்? மறுபடியும் மண்ணுக்கு வருவோம். இதுதான் மேல் இருக்கிற உலகத்தில் சுற்றுகிற சுழற்சி, அப்புறம் கீழே இருக்கிற உலகத்தில் சுற்றுகிற சுழற்சி. இப்படி போய் வந்து போய் வந்து வந்து போய் தான் இன்னைக்கு இந்த வகுப்புக்கு வந்து உட்கார்ந்துருக்கோம். சொல்கிறது சாதாரணமாக தான் தெரியும், ஆனால் இதை அவங்க சொன்ன வாக்கில் நின்று பார்த்தீங்கன்னா தாங்க தெரியும். மாணிக்க வாசகர் ஒரு பாட்டில் சொல்லார், பார் பாடும் பார் பாடும் பாதாளர் தம் பாடும் விண்ணோர் தம் பாடும் ஆறு பாடும் சாரா வகையருளி ஒரு பாட்டு சொல்றார். பார் பாடு அப்படின்னு மண்ணில் இருக்கிறவன் படுகிற பாடு, விண்ணோர் தம்பாடும் விண்ணுலகத்தில் சொர்க்கம் முதலான உலகத்திலிருந்து படுகிற பாடு, அதுக்கப்புறம் பாதாளர் தம்பாடும் நரகத்துக்கு சென்று படுகிற பாடு, இந்த மூணு உனக்கு வேண்டான்னு என்னை சாமி காப்பாத்திட்டார்னார் மாணிக்க வாசகர். எனக்கு இறைவன் என்ன கொடுத்தான் தெரியுங்களா? பார்பாடும் பாதாள தம்பாடும் விண்ணோர் தம்பாடும் ஆர்பாடும் சாரா வகையருளி நேர்பாடல் பாடி தன்னை நினைப்பெரிய தனிப்பெரியோ சீர்பாடல் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோ. எனக்கு என்னையா பண்ணியிருக்கிறாரு? ஐயோ, இந்த சாமி எனக்கு என்ன பண்ணியிருக்கு தெரியுமாயா? நரகத்துக்கு போக வேண்டாம், சொர்க்கத்துக்கும் போக வேண்டாம், மீண்டும் மனித சட்டையும் உனக்கு வேண்டாம், வா நீ என்னுடன் என்று எனக்கு சுவாமி கொடுத்த கருணை என்று அவர் தன் அனுபவத்தை பதிவு செய்கிறார் திருவாசகத்தில். அப்போ இந்த பாடெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நமக்கு பாடு இந்த சொல் இன்னைக்கு நான் படாத பாடு வரணுங்க. படாத பாடு, சிக்கிக்கிட்டு படுற பாடு இருக்குதே, அந்த பாடு அப்படிங்கிற ஒரு சொல் இன்றைக்கும் வழக்கில் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதனால் இந்த 84 விதமான யோனிகளோடு கூடி இறந்து பிறந்து இறந்து அப்போ இதில் வரும்போது மேல் உலகம், கீழுலகம், நடு உலகம். அப்போ மேல் கீழ் நடு இது சுற்றி சுற்றி வருது. இது இந்த ராட்டினம் இருக்குது பார்த்தீங்களா?
ராட்டினம் நம்மெல்லாம் கிராமங்களில் சின்னதாக வச்சுருப்பாங்க. இங்கே நம்ம சிட்டிக்கெல்லாம் வந்துட்டோம்னா பெரிய பெரிய பொருட்காட்சி போடும்போது ரொம்ப பெருசாக வச்சுருப்பாங்க. எப்படி இருக்கும்? அப்படியே ஏறி உட்காந்து அப்படியே ரொம்ப உயரமாக போகும். அப்படியே கீழே வந்தால் கீழே போகும். அப்புறம் மேலே இந்த ராட்டினம் சுற்றும் போது எப்படி இருக்குது? மேலே போய் நடுவுக்கு வந்து கீழே போகுது. இது போல தான் நம்ம பிறப்பு. மாணிக்கவாசன் காய பிறப்பு இறப்பு என்பது எது போல தெரியுங்களா? கரங்கோலை போல்வதோர் காய பிறப்பு இறப்பு என்னும் கரங்கு ஓலை. நம்ம கிராமத்தில் பனை ஓலையை சின்ன துண்டாக அப்படி நறுக்கி ஒரு குச்சியை வச்சு குத்தி ஒரு ஊசியில் போட்டு நூலை சுற்றி வச்சுட்டு இப்படின்னம்னா அந்த ஓலை சுற்றும். அது மாதிரி கரங்கு ஓலை போல காத்தாடி மேலும் நடுவும் கீழும் சுத்துவது போல செத்து செத்து பிறந்த பிறப்புங்க இது. கரங்கோலை போல்வதோர் காய பிறப்போடு இறப்பு என்னும் இரண்டு அச்சம் தவிர்த்து என்னை ஆண்டு கொண்டான். இந்த பெருமான் என்னை ஆண்டு கொண்டான்ங்க. இனி செத்து போகிற அச்சமும் வேண்டாம், பிறப்பு என்கிற அச்சமும் வேண்டாம். பிறப்போடு இறப்பு என் இரண்டு அச்சம் தவிர்த்து என்னை ஆண்டு கொண்டான். மறந்தேயும் தன்கழல் நான் மறவா.